IITயில் ஏற்பட்ட தகராறு அல்லது பிரச்சனைக்கு பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற சூரஜ் அவர்களை தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் இங்கே வந்து அவருடைய உடல்நலத்தை விசாரிப்பதற்காக இங்கே வந்தோம். அகில இந்திய தலைவர் அன்னை சோனியா காந்தி அம்மையார், துணைத் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சார்பிலே அவர் விரைவில் உடல்நலம் பெற வேண்டும் என்று அவருடைய உணர்வுகளிடத்திலே தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பிலே உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறேன். விரைவிலே குணம் பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இறைவன் அருளாலே அதிர்ஷ்டவசமாக அவருடைய கண் பார்வையில் ஒன்றும் பிரச்சனை ஏற்படவில்லை. ஆனால் கண்ணை சுற்றி அந்த இருக்கிற அந்த போனில் ஏற்பட்டிருக்கிற காயத்தினாலே நேற்றைக்கு மாலை ஆப்ரேஷன் செய்திருக்கிறார்கள். அவர் இன்டென்சிவ் கேரில் இருக்கிறதுனால டு அவாய்ட் இன்ஃபெக்ஷன் உள்ளே போய் மருத்துவருடைய ஆலோசனைப்படி உள்ளே போய் பார்க்க அதை நான் வந்து இன்னும் இன்சிஸ்ட் பண்ணல. அவருடைய உடல்நலம் தான் முக்கியம். அவருடைய மாமா, மைத்துனர், உறவினர்கள்லாம் இருக்காங்க. அவர்களிடத்திலே அவருடைய உடல்நலம் குறித்து விசாரித்தேன். செய்ய வேண்டிய விஷயங்கள், IITங்கிறது ஒரு இந்திய நாடு முழுதும் உலக புகழ்பெற்ற ஒரு one of the best institutions. அந்த ஒரு த்ரூ அவுட் இந்தியா வந்து எல்லோரும் வந்து படிக்கிறாங்க. ஹைலி குவாலிஃபைட் பீப்புள் தான் வந்து they get admission தேர். அவங்க வந்து அந்த IITயில் படிக்கிறதன் மூலமாக அவங்களுடைய அறிவையும் அவங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், இன்டெலிஜென்ஸு, அவங்க சேர்கிற கோர்ஸு, அதில் படித்து வெற்றி பெற்று புகழ் பெற வேண்டியவர்கள். அது மாதிரி ஒரு புகழ்மிக்க ஒரு இன்ஸ்டிடியூஷனில் ஒரு நிறுவனத்தில் அடிதடி, வயலன்ஸு, வன்முறை இதெல்லாம் நடப்பது மிகுந்த வேதனைக்குரியது, கண்டனத்திற்குரியது. ஒன்று, சூரஜ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது வரைக்கும் வந்து அந்த இன்ஸ்டிடியூஷன்லேருந்து யாராவது வந்து அதை சார்ந்த மாணவருங்கிற முறையில் வந்து யாராவது பார்த்துருக்கணும். சம்மந்தப்பட்ட முக்கியஸ்தர் யாராவது வந்து அட்லீஸ்ட் அவருடைய உடல்நலம், என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, இதெல்லாம் பற்றி வேறு மாநிலங்கள்லேருந்து அந்த நிர்வாகத்தினரை நம்பித்தானே படிக்க வர்றாங்க. அந்த நிர்வாகத்தின் சார்பில் எட்டாவது டிபார்ட்மெண்ட்டோ ஒன் டைரக்டர்ஸோ சம்மந்தப்பட்ட யாராவது முக்கியஸ்தர்களோ வந்து மருத்துவர்கள்ட்ட கலந்து பேசி என்ன வகையான சிகிச்சை கொடுக்கப்படுகிறது, அவர் எப்படி இருக்கார், ஸோ இதெல்லாம் வந்து விசாரிக்க வேண்டியது அவருடைய கடமை ஒன்று. அதே மாதிரி அரசாங்கத்தின் சார்பில் இந்த செய்தி, இந்த பிரச்சனை முடிந்து எல்லா பத்திரிகைகளில், ஊடகங்களில், தொலைக்காட்சிகளில் வருது. சம்மந்தப்பட்ட அந்த ஹெல்த் மினிஸ்டரோ அல்லது ஹெல்த் செக்ரட்டரியோ ஹெல்த் டைரக்டரோ யாராவது அரசாங்கத்தில் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து யாராவது ஒரு அதிகாரியோ வந்து அட்லீஸ்ட் வந்து அவங்க என்ன நடந்தது, எப்படி இருக்கார், மேற்கொண்டு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுங்கிறத அவங்க வந்து யாராவது பார்க்கணும். ஏன் கொஞ்சம் கூட அதில் வந்து அக்கறையே இல்லாமல் இவ்வளவு செய்திகள், இவ்வளவு பிரச்சனைகள் பத்திரிகைகளில் ஊடகங்கள்லாம் வந்த பிறகும் கூட ஏன் அதை வந்து ஒரு அலட்சிய மனப்பான்மையோடு அரசாங்கமோ அல்லது அந்த நிறுவனத்தினுடைய நிர்வாகமோ இருப்பது சரியல்ல என்பதனுடைய கருத்து. எனிஹவ், இப்போ செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, is undergoing treatment, operation பண்ணியிருக்காங்க. சூரஜுடைய மருத்துவ செலவுகளை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது IIT institution ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 1. நம்பர் 2, இது வந்து ப்ரேயர் எனிமிட்டியோ முன் விரோதமோ அதனால் நடந்த விஷயம் அல்ல. மாட்டுக்கறி சாப்பிட்டாரு அப்படிங்கிறதுனால கறி சாப்பிட்டியான்னு கேட்டு பிஜேபியினுடைய துணை அமைப்பாக இருக்கிற ஒரு அமைப்பை சார்ந்த மாணவர்கள் அவர்கள் வந்து அவரை தலையில் பின்னாடி தாக்கி கண் பார்வை கெடுகிற விதத்தில் கையை மடித்து குத்தி, அதிர்ஷ்டவசமாக அவர் கண் பார்வை தப்பிச்சிருச்சு. ஆனால் அதை சுற்றி ஏற்பட்ட காயங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அளவுக்கு அவ்வளோ பலமாக, மிக பலமாக அவர் தாக்கப்பட்டிருக்கிறார். இப்போ கண்ணு போயிருந்தால் அவருடைய வாழ்க்கை என்ன ஆகும் எதிர்காலமே? ஸோ இப்படி வன்முறையில் ஈடுபடக்கூடிய அந்த மாணவர் மீது அந்த நிர்வாகம் உடனடியாக டிசிப்ளினரி ஆக்ஷன் வந்து உடனடியாக எடுக்கணும். நான் என்ன கேள்விப்படுறேன்னா, இதே மாணவர் இப்போ யார் சூரஜ் அடித்தாரோ அதே மாணவர் இதற்கு முன்னாலேயும் 1-2 தடவை இதே மாதிரி வன்முறையில் ஈடுபட்டிருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். Because of his background, political background, BJP support அல்லது மத்தியில் பிஜேபி அரசாங்கம் இருக்கிற காரணத்தினாலே அந்த மாணவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் நிர்வாகம் தயக்கம் காட்டுகிறது, பயப்படுகிறது. ஸோ அதனால் அவர் திருப்பி அங்கே ஒரு ரவுடி எலமெண்ட் மாதிரி அங்கே வந்து பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தொடர்ச்சியாக இதற்கு பின்னாலேயும் இது மாதிரி நாளைக்கு இது மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்காது அல்லது இன்னொரு மாணவர் தாக்கப்பட மாட்டார் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? அதனாலே நான் நிர்வாகத்தை கேட்டுக்கொள்வேன், இந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒன் லீகலி சட்டப்படி என்ன செக்ஷனில் வழக்கு போடணுமோ அது வழக்கு போடணும். நிர்வாகம் கூட அவங்க யாரையும் தண்டிக்கணும்னா யாருடைய வாழ்க்கையும் வந்து கெடுக்கணும்னு சொல்லல. பட் அட்லீஸ்ட் எங்காவது வேறு நிர்வாகத்துக்கு மாற்றியாவது விடலாம். அங்கேருந்து பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா வேறு இன்ஸ்டியூஷனில் மாற்றி போக சொல்ல வேண்டியதானே. Some kind of action should be தேர்னா. ஒரு ஆக்ஷன் இன்ஸ்டியூஷன் சைடில் இல்லைன்னா தென் ரிப்பீட்டட்லி திரும்ப திரும்ப இந்த மாதிரி அவங்க பண்ணக்கூடிய அந்த நிலை தான் எதிர்காலத்தில் ஏற்படும். ஸோ அதை நிர்வாகம் கவனிக்க வேண்டும் ஒன்று. காவல்துறை அரசாங்கத்துக்கு பயந்தோ பிஜேபி மத்தியில் ஆட்சியில் இருக்கிறதுக்கு பயந்தோ வழக்கு போடக்கூடாது. அது தாக்கப்பட்டதற்கு நியாயமான முறையில் என்னென்ன செக்ஷன்ஸில் வழக்கு போடணுமோ அது மாதிரி உரிய வழக்குகளை பதிவு செய்து எதிர்காலத்தில் இது மாதிரி அசம்பாவிதம், வன்முறை, இது மாதிரி ஒரு புகழ்மிக்க ஒரு இன்ஸ்டிடியூஷனில் நடக்காத வண்ணம் அதை தடுக்கிற விதத்தில் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசை, காவல்துறையை, அந்த IIT நிர்வாகத்தை நான் தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பிலே, என் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன்.